ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். அன்பர்களே, ஜோதிடத்தில் உள்ள பழமொழியில மக்கள் அவரவருக்கு தகுந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டு பழமொழியோட தன்மையை மாத்துறாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு வரேன். அதன்படி இன்றைக்கு வந்து குரு கிரகத்தை பத்தி சொல்றேன். நடைமுறையில் உள்ள விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிட்டு, அப்ப குருங்கிற கிரகம் வந்து நம்மளை பார்க்கறது நல்லது, ஜாதகத்துல குரு பார்த்தா நல்லது அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் கொண்டாடுறாங்க. ஆனா விஷயம் அது இல்லைங்க. ஏன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நவகிரகங்கள்ல மிகப்பெரிய கிரகம் அப்படின்னா குரு பகவான் தான், அது மாற்றமே இல்லை. அதே மாதிரி நவகிரகத்துல மிக யோகமான கிரகம், சுபத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னா அதுவும் குரு பகவான் தான், அதுல எந்த மாற்றமே கிடையாது. ஆனா அந்த குரு பகவான் இந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே நல்லவரா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. மேச ராசிக்காரங்களுக்கு அவர் பாக்கியாதிபதி, பக்கத்துல இருக்கிற ரிஷப ராசிக்காரர்களுக்கு அவர் அட்டமாதிபதி. அப்ப ஒருத்தருக்கு வந்து அவர் பாக்கியத்தை கொடுக்கிறார், ஒருத்தருக்கு அட்டமத்தை கொடுக்கிறார். அட்டமம்னா பிரச்சனை. அப்போ ஒரே கிரகம் தான் குரு. அந்த குரு மேச லக்னத்துக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்கிறார், பாக்கியத்தை கொடுக்கிறார். அவர் பார்த்தால்னா, பாக்கியாதிபதி பார்த்தார்னா அது யோகம். ஆனா அடுத்த ராசியாகிய ரிஷபராசிக்காரங்களுக்கு குரு பார்த்தான்னு வச்சுங்களேன், பிரச்சனை, வில்லங்க, வியாக்கியானம் எல்லாம் ஒண்ணு சேரும். அப்போ ஒருத்தருக்கு நன்மை செய்யக்கூடிய குரு பகவான் இன்னொருத்தருக்கு வந்து கெடுதலை செய்கிறார். இவர் எப்படி வந்து அந்த பார்வைக்கு சுப பலன்கள் தான் கிடைக்கும் சொல்லி மக்கள் சொல்றாங்க. சோ இந்த கருத்தானது முதல்ல தவறு. அப்ப இதுக்கு என்ன கருத்து உண்மையானது அப்படின்னு சொல்லி பாக்குறீங்கன்னா, முதல் பன்னெண்டு ராசிலேயே பாத்தீங்கன்னா நட்பு கிரகங்களுக்குரிய கிரகம் சிலப்ப செவ்வாய், சூரியன், சந்திரன், இந்த கிரகத்துக்கெல்லாம் வந்து குரு பகவான் வந்து நண்பர். ஒரு ஒரு அணியாவே இருக்கிறாங்க. அதுக்கு பேர் தேவ அணின்னு சொல்லி பேரு. அந்த அணிக்காரர்களுக்கு இவர் வந்து சப்போர்ட் பண்ணுவார். அதுக்கடுத்து ஒரு எதிர் அணின்னு ஒன்று இருப்பாங்க இல்லையா, அதுக்கு பேர் சுக்கிர அணின்னு சொல்லி பேரு. அருள் அணி அப்படின்னு சொன்னா அது குரு பகவானுடைய அணி. ஏன்னா அருளை கொடுக்குறவர் குரு பகவான், பொருளை கொடுக்குறவர் வந்து சுக்கிர பகவான். அப்ப அந்த அணிக்கு பேர் சுக்கிர பகவானுடைய அணி, சுக்கிர அணி. அந்த சுக்கிர பகவான் அணியில யார் யார் சேர்ந்திருக்காங்கன்னா, சுக்கிரன் இருப்பார், சனி பகவான் இருப்பார், புத பகவான் இருப்பார். அவரோட சேர்ந்து சர்ப்ப கிரகமாகி ராகு ராகு கிரகம், கேது கிரகம் இருக்கும். அப்ப ரெண்டு பேரும் பிரிச்சுக்காங்க. இப்ப நம்ம பாலிடிக்ஸ் பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே, டிஎம்கே, பிஜேபி, காங்கிரஸ், அந்த மாதிரி வந்து இந்த கிரகத்திலையும் பாத்தீங்கன்னா ரெண்டு அணியா பிரிச்சிருக்காங்க. அப்ப இந்த ரெண்டு அணியில உள்ளவங்க ஒரு அணிக்காரங்க இன்னொரு அணிக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னா அது கிடையாது. அது மாதிரி குரு பார்க்க கூடிய நன்மைன்னா அந்த எதிரடிக்காரங்களுக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்ப இதுதான் உண்மையான பொருளான்னா இது உண்மையான பொருள் கிடையாது. அப்ப எதுக்காக இந்த வார்த்தைகளை சொன்னாங்க, குரு பார்க்க கூடிய நன்மைன்னு சொல்லி எதுக்காக சொன்னாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப, குரு என்றால் யார் முதல் அது முதல் புரிஞ்சுக்கணும். குரு என்றால் யார்? யாரெல்லாம் நம்மளுடைய வளர்ச்சிக்கு துணை நிற்கிறார்களோ, நாம நல்லா இருக்கணும்னு சொல்லி யாரெல்லாம் விரும்பப்படுறாங்களோ அவங்க எல்லாமே குரு. ஆசான் தான் குருன்னு இல்லை, நமக்கு கற்றுக் கொடுக்குற எல்லாருமே நமக்கு ஆசான் தான். அது வந்து நம்ம பெரிய வயசு இன்னைக்கு இப்போ ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நிறைய ஒரு ஐம்பது வயசு அறுபது வயசுக்காரங்க நாங்களா இருக்கோம். எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த க கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டதுலையோ அல்லது செல்லுலையோ வச்சுக்கிறோமே, இந்த செல்லுல சில விஷயங்களுக்குள்ள வந்து உள்ள போய் அது என்னென்ன செய்யறது அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் தெரியாது. ஆனா எங்களுடைய பேர குழந்தைகள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த குழந்தைகள் கையில செல்லை கொடுத்தா என்ன வேணும் அப்படின்னு கேட்டுட்டு டக்கு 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 டக்குன்னு உள்ள போறாங்க. இப்போ அவங்ககிட்ட இருந்து நம்ம கத்துக்கிட்டா அவங்க நமக்கு குரு. அதனாலதான் சிவபெருமானுக்கே குருவாக இருந்து முருகப்பெருமான் வந்து உபதேசம் பண்ணார். இது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம். சிவபெருமானுக்கே உபதேசம் பண்ணவர் குரு பகவான். அப்பேற்பட்ட அப்ப சின்னவங்க பெரியவங்க விஷயம் கிடையாது. யார் மூலமாக நமக்கு ஒரு நன்மைகள் அல்லது நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குதோ கற்றுக் கொடுக்குற எல்லாருமே குரு பகவான் தான். கற்றுக் கொடுக்குற எல்லாருமே குரு தான். ஆரம்ப காலகட்டங்கள்ல நம்ம பேசுறதுக்கு அம்மா வந்து சொல்லுவாங்க, அம்மான்னு சொல்லணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நம்ம உதட்டு அசைவை சொல்லக்கூடிய அந்த தாய் நமக்கு முதல் குரு. அடுத்து நீ இப்படித்தான் நான் வளரணும்னு சொல்லி நமக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய தகப்பனா இருக்காரு இல்லையா, அவரே நமக்கு ரெண்டாவது குரு. நம்ம எந்த இடத்துல கலங்கி நின்னாலும் அந்த கலக்கத்தை எல்லாம் போக்குறதுக்காக நம்ம கூட உடன்பிறப்பு இருக்காங்க இல்லையா, அவங்களும் நமக்கு குரு. ஏன்னா இவங்கெல்லாம் நம்ம வில்யூஷர்கள், நமக்காக பாடுபடக்கூடியவங்க, அவங்க தான் நமக்கு குருமார்கள். நண்பர், ஒரு நண்பன் வந்து எப்படி கேட்டீங்கன்னா எல்லா கெட்ட விஷயங்களை போற மட்டும் இல்லை, அந்த கெட்டதை போறத யார் தடுக்கிறானோ அவன் வந்து நமக்கு குரு. சில விஷயம் சொல்லுவேன் பேச்சுவாக்கில் நம்ம நட்பு வட்டத்துல சொல்ல பார்த்தீங்கன்னா, ஏ அவன் வந்து தாண்டா போச்சு, இந்த விஷயத்தை செய்ய விட மாட்டான்டா, நம்ம அந்த விஷயத்தை விட்டுறா அப்படின்னு சொல்ல பார்த்தீங்களா. அப்ப நம்மளுடைய நன்மையை யாரெல்லாம் விரும்புகிறார்களோ அவர்களெல்லாம் குரு. மிகப்பெரிய குரு யாருன்னு கேட்டீங்கன்னா மனைவி, நம்மளுடைய பார்ட்னர், லைஃப் பார்ட்னர் அவர்கள் தான். மற்றவங்கெல்லாம் நம்மளை விட்டு வெளியே போயிடுவாங்க. கணவன் நன்றாக இருக்க வேண்டும் என்று மனைவி விரும்புவார், மனைவி நன்றாக இருக்க வேண்டும் என்று கணவன் விரும்புவார். இதுதான் விஷயம். அப்ப நமக்கு அமைஞ்ச அந்த லைஃப் பார்ட்னர் இருக்கா பாத்தீங்களா, அவங்க தாங்க நமக்கு குரு. ஆனா அவங்க என்ன வெளியே என்ன சொன்னாங்க, என்ன பொண்டாட்டி பேச்சை கேட்கறாங்க, கேளுங்க நல்லது. அப்ப அந்த உபதேசம் பண்ணக்கூடியவங்க அப்படிங்கிற நமக்கு எல்லாரும் உபதேசம் பண்ணுவாங்க சார், அது வேற விஷயம். உங்களுக்கு அவங்க படிச்சு மூட்டு கொடுக்குறவங்களும் விஷயம் உபதேசம் பண்ணிட்டு போயிருவாங்க. ஆனா நம்மளுடைய நன்மைக்காக யாரெல்லாம் உபதேசம் பண்றாங்களோ அவங்க தான் சார் குரு. இப்ப சின்ன வயசுல பாத்தீங்கன்னா அந்த காலகட்டங்களில், என்ன இப்ப விட்டுருங்க, அந்த காலகட்டங்களை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் என்ன செய்வாங்கன்னா ஒரு சீரட்டை வாங்கி சாப்பிட்டுட்டு இருப்பார். அப்போ ஒருத்தர் வருவார், அவர் அந்த பையனுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தர் வருவார். தெரிஞ்சவங்க வந்த உடனே என்ன செய்வாங்க கேட்டீங்கன்னா, இவர் இந்த சீட்டை பிடிச்சி இந்த டக்குனு கீழே போட்டுறாரு. பக்கத்துல எங்க கேட்பேன், ஏன்டா நீ கீழே போட்டான்னு? ஏ வேணா, எங்க அப்பாவோட த கூட பல படிக்கிற ஒருத்தர் வராரு, எல்லாரும் கூட வேலை பார்க்குற ஒருத்தர் வருவாரு வர்றாரு அப்படின்னா. அப்ப இவருக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, இவர் போய் அவர் அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவாரா. அதனால அவங்க எல்லாம் பாக்குறப்ப இவங்களுக்கு பயம். யாரெல்லாம் நம்மளுடைய வளர்ச்சிக்கு என்ன முன்னேற்றத்திற்கு ஆலோசனை செய்கிறார்களோ அவர் எல்லாருமே குரு. அதன் விடிப்பது தான் அவர்களுடைய ஆசீர்வாதம், அவர்களுடைய பார்வை நம்ம மேல விழுந்தா நமக்கு கோடி நன்மைகள் கிடைக்கும். அதுதான் விஷயமே தவிர இந்த குருங்கிறது கிரகம்னு தயவுசெய்து எடுத்துக்காங்க. உங்களுடைய நல்வாழ்வுக்கு நல்வாழ்க்கைக்கு யாரெல்லாம் உங்களுக்கு உபதேசம் செய்கிறார்களோ அவர்களுடைய பார்வை உங்கள் மேல் பட்டுக்கொண்டே இருந்தால் நீங்கள் தவறு ஏதும் செய்ய மாட்டீர்கள். அப்படி தவறு செய்யாது இருந்தால் உங்கள் வாழ்க்கை சுபமாக சுபிட்சமாக அமையும். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொன்னாங்க. நன்றி, வணக்கம்.